வலுவான கூட்டணி அனுப்புறேன்னு சொல்லிருக்கீங்க. இப்ப அதிமுக திமுக அதோட Vijay இப்ப கூட்டணி வலுவா இருக்கு. நீங்க எந்த கூட்டணியில இருக்கீங்க? இல்ல தனித்து நீங்க போட்டுட்டு போறீங்களா?
இல்ல இல்ல நான் வந்து சொல்றத நிறைய பேர் புரிஞ்சிக்க மாட்டாங்க. ஏற்கனவே நான்கு கூட்டணிகள் அமைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னேன். திமுக தலைமையில ஒண்ணு, என்டிஏ கூட்டணி ஒண்ணு, Vijay தலைமையில ஒரு கூட்டணி, நாம் தமிழர் அவர் எப்பயும் தனியாக தான் போட்டிடுவார், இந்த முறை அவர் தனியாக போட்டிடுவார் நினைச்சிட்டார். இன்னும் கொஞ்சம் பொறுங்க. இங்க தமிழ்நாட்டில் உள்ள கட்சிகள், இப்ப பல கூட்டணியில் உள்ள கட்சிகள்லாம் மாறி நீங்களெல்லாம் எண்ணாத அளவுக்கு உங்களால் யூகிக்க முடியாத கூட்டணிகளும் உருவாக கூட்டணியும் உருவாக வாய்ப்பு இருக்குங்கிற.
அதிமுக ஒரு ஒன்றாக இணைய வாய்ப்பு இருக்கு.
பழனிசாமி தலைமை பொறுப்பு இருக்கிற வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி திமுக இதிமுகவோட இணையிறதுக்கு வாய்ப்பு இல்லை. தேர்தல் முடிந்த போது அம்மாவின் தொண்டர்கள் எல்லாம் ஒரு அணியில வருவதற்கு பழனிசாமி வீழ்த்தி விட்டு இணைவதற்கு வேண்டுமானால் வாய்ப்பு இருக்கு.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.